மிக குறைந்த விலையில் எல்லாரும் வாங்கக்கூடிய பட்ஜெட்டில் அற்புதமான இரண்டு கன்று மாடுகள், அதுவும் கிடாரி கன்றோடு விற்பனைக்காக இருக்குங்க. ரெண்டு மாட்டுக்கான டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. கண்ணு இன்றோடு 3 நாட்கள் ஆகுது. அழகிய கிடாரி கன்று இன்றிருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு வளமான ஜெஸ்ஸி மாடு, நல்ல நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஒரு பக்கா குவாலிட்டியில் பெரிய கன்றாக இருக்கு. மூன்றாம் நீத்துக்கு கண்ணின்னு இருக்கக்கூடிய மாடு, 3 நாட்களான கிடாரி கன்றோடு இருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. உங்களுக்கு டவுட் இருக்குன்னா நேரில் வந்து கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிங்க அப்படின்றாங்க. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 4மே பூக்காம்புகள் தான். மடி 12 லிட்டர் கறவைக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. நீங்களும் மாட்டோட டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்திலிருந்து நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்காக வந்திருக்குங்க. கம்மி பட்ஜெட் மாடுங்க. ஒரு நடுத்தர வர்க்க மக்களுக்கு ஏற்ற மாடுங்க. ஸோ எனக்கு வந்து வீட்டு தேவைக்கு வெளியே பால் கொடுக்க போகிறேங்க, ஒரு கம்மி பட்ஜெட்டில் மாடு வேணும் அப்படின்னு நிறைய நண்பர்கள் நம்மக்கிட்ட கேட்குறாங்க. அவங்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 39,000 மட்டும் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும்தான் கம்மி பட்ஜெட் மாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இன்னொரு மாடுமே இருக்குங்க, அதையும் பாருங்கள். கண்டிப்பாக அந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஏன்னா அதுவும் ஒரு கிடாரி கன்றோடு இருக்குது. நல்ல குவாலிட்டி மாடுகளாகவே இருக்குது, கம்மி பட்ஜெட் மாடுகளாகவும் இருக்குது. கண்டிப்பாக வாங்கி பயன்பெறலாங்க. ரெண்டுமே நல்ல மாடுகளாகவும் இருக்குங்க. இந்த மாடு சுழி சுத்தத்தோடு இருக்குது, கன்று சுழி சுத்தத்தோடு இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. கறவைக்கு ஒரு அடி காலாக நகர்த்தாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம் அப்படின்றாங்க. கிளைமேட்டும் நல்லா தாங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து கன்று மாடுங்க. இந்த மாடு 6 பல்லில் இருக்குங்க. கன்று இனி சுமார் 1 மாதங்கள் இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தற்போதைய சூழலில் இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 10 லிட்டர் வரைக்கும் கறவை வருது. ஒரு மாதங்களான கிடாரி கன்றோடு இருக்குங்க. டெஃபினட்டாக அவர் சொல்லக்கூடிய கறவை வரும். நீங்கள் கறந்து பார்த்தே மாட்டை ஓட்டிக்கங்க. இந்த மாட்டோட கலரு ரொம்பவும் பொருத்தமான கலராக இருக்குங்க. நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடிய செவலை சட்டியில் ஒரு அற்புதமான மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. 4 காம்புக்கு கேரண்டி கொடுக்கலாம். தலைச்சம் கிடாரி தான். நல்ல காம்பெல்லாம் நல்லா அற்புதமாக இருக்குது அப்படின்றாங்க. கறவைக்கும் ஒரு அடி காலை நகர்த்தாது, மடி கூச்சம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலான்றாங்க. நல்ல ஒரு அழகிய முகலட்சணத்தில் நல்ல ஒரு முகரையெல்லாம் போட்டு சூப்பரான மாடாக இருக்குங்க. கிடாரி கன்று இருக்குது அப்படின்றதும் பாசிட்டிவான ஒரு விஷயந்தான். ஸோ ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. அப்படி என்னப்பா இந்த மாட்டுக்கு விற்பனை விலை சொல்கிறாங்க அப்படின்னா ரூபாய் 36,000 கேட்குறாங்க.
அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 75,000 ரூபாயில் ரெண்டு மாடு நீங்கள் தாராளமாக எடுத்துடலாங்க. அந்த கறவையை ரெண்டு மாடே கொடுத்துரும். நல்ல பால் மாடுகளாகவும் இருக்கும், ஒரு கம்மியான பட்ஜெட் மாடுகளாகவும் இருக்கும். ஸோ வீட்டுக்கு ஒரு அடக்கமான மாடாகவும் இந்த ரெண்டு மாடுகளும் காணப்படுதுங்க. நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் இருக்குது. அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. ஒரு இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் நேராக மாட்டின் உரிமையாளரையே கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே நல்ல தரமான மாடுகள் தான். இதுவுமே சுழி சுத்தத்தோடு இருக்குது அப்படின்னு தான் தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். எதுவாயினும் நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணிக்கலாங்க நீங்கள். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.